சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி. ஈர்த்தென்னை ஆட்கொண்ட என் பெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களால் வணங்கி, என் பெருமக்கள் 63 நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை இதய கமலத்தில் வைத்து போற்றி செய்து, அடியார் பெருமக்களது பொன்னார் திருவடிகளை வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்கவாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் 40வது திருப்பதிகம் குலா 10 திரு தில்லையில் அருளிச் செய்தது. இதில் 8வது பாடலை சிந்திப்பதற்கு இன்றைய தினம் எட்டி உள்ளோம். தெரிந்த அளவில் பாடலை பாடி அடியார் பெருமக்களோடு பொருள் பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம். இடக்கும் கருமுருட்டு என பின் கானகத்தே, இடக்கும் கருமுருட்டு என பின் கானகத்தே, நடக்கும் திருவடியின் தலைமேல் நட்டமையால், நடக்கும் திருவடியின் தலைமேல் நட்டமையால், கடக்கும் திரள் ஐவர், கடக்கும் திரள் ஐவர் கண்டகர்த்தம் வல்லரட்டை, கடக்கும் திரள் ஐவர் கண்டகர்த்தம் வல் அரட்டை, அடக்கும் குலத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே, அடக்கும் குலத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. திருச்சிற்றம்பலம். இந்த பாட்டில் மாணிக்கவாசக பெருமான் நமக்கெல்லாம் ஒரு அழகான மகாபாரத கதையை நினைவூட்டுகிறார். மகாபாரதம் நிறைய பேர் படிச்சிருப்பீங்க, நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, தெரியாதது ஒன்றும் இல்லை. இந்த மகாபாரதத்தில் பாசுபத அஸ்திரம் எப்படி சிவபெருமானர்கிட்ட வாங்கினார் அப்படிங்கிற கதையும் எல்லாருக்கும் தெரியும்.
மகாபாரதத்தில் பஞ்சபாண்டவர்களை சூதுல வென்று அவர்களை 12 ஆண்டு வனவாசம் அனுப்பி அந்த காட்டில் அவங்க இருக்கும் பொழுது கர்ண பரமாத்மா அங்கே போறாரு. போயிட்டு அர்ஜுனன்ட்ட கேட்கிறாரு, காட்டுக்கு வனவாசம் வந்துட்டீங்க, அடுத்து வந்து 12 வருஷம் கழிச்சு ஒரு வருஷம் அஞ்ஞான வாசம், இதை முடிச்ச பிறகு நீங்க அவங்க கூட சண்டை போடணுமே, நீங்க எப்படி அவங்க கூட சண்டை போடுவீங்க? நீங்க வந்து காட்டுல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? காய்கறிகளை பறிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இப்படியே உடம்ப வளர்த்துக்கிட்டு இருக்கீங்களே, நாளைக்கு போர்னு வந்தா என்னடா பண்ணுவீங்க அப்படின்னு வந்து கர்ண பரமாத்மா வந்து பஞ்சபாண்டவர்கள்ட்ட கேட்குறாங்க. அப்ப கேட்கும்போது அப்ப அவரு அர்ஜுனன் என்ன சொல்றாருன்னா, என்ன பண்ணணும் கர்ணா, நீ சொன்னாதானே தெரியும் கிருஷ்ணா, நீ சொல்ல அப்படின்னு. தபஸ் பண்ணணும்டா, துரியோதனை வந்து சிவனருள் பெற்றவன், அவனை அழிக்கிறதுக்காக நம்மள்கிட்ட எந்த அஸ்திரமும் இல்லை. அவனை அழிக்கணும்னா சிவபெருமான்கிட்ட தான் அவனை அழிக்கக்கூடிய அஸ்திரம் இருக்கு, அது பாசுபத அஸ்திரம். அதை வாங்கிட்டு வந்தா தாண்டா நம்மளால வந்து அந்த துரியோதனனை அழிக்க முடியும். அப்படிப்பட்ட துரியோதனனை அழிக்கிறதுக்காக நம்ம இப்போ இங்க காட்டில் வந்து இப்படி இருந்தா எப்படி, நீங்க என்ன பண்ணணும் அதை சொல்லுங்கும் போது, நீ சிவபெருமானை நோக்கி தவம் செய், பாசுபதாஸ்திரத்தை நம்மளால சும்மா வாங்க முடியாது, சிவபெருமானை நோக்கி தவம் செய்தால் மட்டுமே பாசுபதாஸ்திரத்தை வாங்க முடியும், அதனால சிவபெருமானை நோக்கி நீ தவம் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் போயிடுறாரு. அப்ப அர்ஜுனன் வந்து நல்லா காட்டுல கடுமையான தவம் புரிகிறார். ஒத்த காலில் நின்று சிவபெருமானை நோக்கி நின்ன இடத்துல இருந்து அசையாம கொல்லாம அப்படியே நின்று பல ஆண்டு காலங்கள் அப்படியே தவம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அவரை சுத்தி கரையான்லாம் புத்து கட்டுது. போற வர அந்த மிருக கூட்டம்லாம் அப்படி அப்படி ஒரு ஒரு உரசு உரசிக்கிட்டு போதான். உடம்புல ஏதாவது லேசா அரிக்கிற மாதிரி இருந்தா கல்லில் உரசும்ல, அந்த மாதிரி செல்ல மாதிரி ஊன் இல்லாம உறக்கம் இல்லாம சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அர்ஜுனன். அப்ப மேல இருக்கு சிவபெருமானும் உமாதேவியாரும். இந்த பாருங்க, அர்ஜுனன் வந்து இந்த மாதிரி பயங்கரமான தபஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு, இப்படியே போனா என்ன பண்றது, அவருக்கு நம்ம போய் அருள் செய்யணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் முடிவெடுத்து கீழே வராங்க. கீழே வரும் பொழுது ஒரு மானுட சட்டை தாங்கி பெருமானும் வேடனாகவும் வேடுவச்சியாகவும் சிவபெருமானும் உமாதேவியுமாக அந்த காட்டுக்கு எழுந்தருள்கிறார்கள். முன்னை அதாவது இந்த அர்ஜுனனுக்கு முன்னாடி செஞ்ச வினையின் காரணமாக ஒரு மூக்காசூரன் என்கின்ற ஒரு அசுரன் இந்த அர்ஜுனனை வந்து கொல்லுவதற்காக ரொம்ப காலமா அவனும் நேரத்தை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அப்படி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது அதெல்லாம் முற்பிறவியில் உள்ள அந்த பகை அப்படியே மூண்டு கொண்டே வருகிறது. இந்த பிறவியில் அந்த மூக்காசுரனாகியவன் இந்த அர்ஜுனனை அழிக்க வேண்டும், கொல்ல வேண்டும் என்று தன்னுடைய சூரனாச்சி அவன் தன்னுடைய உருவத்தை மாற்றி பூமியை பிளக்கிற அந்த கொடூரமான அந்த பன்றியினுடைய, காட்டு பன்றியினுடைய ஒரு உருவத்தை எடுத்துக்கொண்டு கீழே அர்ஜுனன் தபஸ் பண்ணிக்கிட்டு இருக்க இடத்துல வந்து அவன் மேல பாயறதுக்காக அப்படி வந்து அப்படியே பாய போற நேரம், அப்புறம் சிவபெருமானை நோக்கி தவம் பண்ணிட்டு இருக்கும்போது அவன் வந்து காப்பாற்றுவார். அதை நம்ம சொல்ல வேண்டாம், யார் என்ன பண்றாங்கிறது அவனுக்கு தெரியும். அப்ப இந்த மூகாசுரனாகியவன் அர்ஜுனனை அழிக்க போகின்ற தருணத்தில் கீழே வந்த வேடுவனும் வேடுவச்சியுமாக வந்த உமாதேவியும் சிவபெருமானும், சிவபெருமான் தான் கையிலே ஒரு வில்லை எடுத்து அந்த மூகாசுரன் மேலு அடிக்கிறார். அந்த நேரம் பார்த்து கண்ணை முழிச்சு அர்ஜுனனும் தன்னுடைய வில்லிலிருந்து ஒரு பானத்தை விடுகிறான். ரெண்டு பேருடைய அம்பும் பட்டு மூகாசுரன் இறந்து விடுகிறான். அப்படி பெருமான் வந்து அதுக்கு பிறகு நிறைய கதைகள்லாம் போவோம். அது மகாபாரதம், இது நம்ம சிவபுராணம்ங்கிறதுனால சுருக்கமாக முடித்துக்கொள்ளும். அதுக்கு பிறகு நிறைய கதையெல்லாம் இருக்கு, சுவாரஸ்யமான கதையெல்லாம் இருக்கு. ஆக அப்படி தன்னை நோக்கி தபம் செய்கிறவர்களை, தபஸ் செய்கிறவங்களை வந்து பெருமான் வந்து காப்பாற்றுறதுக்காக வேடுவனாக வந்தார். அப்படிப்பட்ட அந்த பாதங்கள் திருவாரூரில் நடந்த அந்த திருவடி நடு காட்டுல கல்லுலையும் முள்ளையும் நடந்துச்சான். அதை தான் இங்க சொல்றாரு, இடக்கும் கருமுருட்டு ஏனப்பின் கானகத்தை. இந்த பன்றி உருவம் எடுத்து அர்ஜுனனை அழிக்க போன அந்த பன்னிக்கும் பின்னாடியே சிவபெருமான் நடந்து போனார் காட்டுல. நடக்கும் திருவடி கானகத்தே நடக்கும் திருவடி என் தலைமேல் நட்டமையால். அர்ஜுனனுக்கு அருள் செய்வதற்காக பன்னிக்கு பின்னாடி போனாரு, பன்னிக்குட்டிக்கு பால் கொடுத்தாரு. இதெல்லாம் நிறைய புராண கதைகள்லாம் இருக்கு. அப்படிப்பட்ட அந்த அடியார்களை காப்பாற்றுவதற்காக எங்கெங்கோ நடந்திருக்கிறார். அப்படிப்பட்ட திருவடி நாம் உய்யும் பொருட்டு என் தலைமேல் நட்டமையால், சிவபெருமான் என்னுடைய தலைமேல அவருடைய திருவடியை வைத்திருக்கிறார். அப்படி வைத்ததினால கடக்கும் திரள் ஐவர் கண்டகர்தம் வல்லரட்டை அப்படிங்கிறாரு. இந்த கடக்கும் அப்படின்னா என்னை வெல்லும் திறமையுடைய ஐவர் அப்படின்னா ஐம்பொறிகளாகிய நம்ம உடம்புல இருக்கிற அந்த கண், காது, மூக்கு, செவி, வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஐம்புலன்களும் இது அஞ்சையுமே வந்து நம்ம கடக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். இதை ஞானசம்பந்த பெருமானார் கூட ஒரு இடத்துல சொல்லுவாரு, தாயும் நீயே தந்தை நீயே சங்கரனே நின் ஆய நின்பால் அப்படின்னு அந்த ஒரு பதிகத்துல ஐவர் நின்று ஒன்றலொற்றார் மாயமே என்று அஞ்சுகின்றேன் வலிவலம் மேயவனே அப்படின்னு சொல்லி அந்த திரு வலிவலம் பதிகத்துல இந்த ஐவர் நின்று ஒன்றலொற்றார் அப்படின்னு அவருக்கே வந்து ஐம்புலன்கள் வந்து பெருமானாரோட ஒட்ட முடியாம பண்ணுச்சான். அப்படிப்பட்ட அந்த ஐம்புலன்களை தான் இங்க சுவாமி இங்க சொல்றாரு. ஐவர்னா ஐம்பொறிகளாகிய கொடியவர்களுடைய, நமக்கு உடம்புல இருக்கிறது தான் அந்த கொடியவர்கள். வல் அரட்டை அப்படின்னா வலிமையான சேட்டைகளை அடக்கும் அடக்குகின்ற, அடக்கும் அடக்குகின்ற பெருமான் யாரு? நம்மளுடைய சிவபெருமான். அப்படிப்பட்ட பெருமான் குலாத்தில்லை ஆண்டானை, விளக்கம் பொருந்திய திரு தில்லையில் இருக்கின்ற ஆண்டவனை, வலிமையான சேட்டைகளை அடக்கும் அடக்குகின்ற விளக்கம் பொருந்திய தில்லை ஆண்டவனாகிய சிவபெருமானை கொண்டன்றே அடியேன் பற்றி கொண்டேன் அல்லவா. இனிமேல் எனக்கு நன்மையே தான், சிவபெருமான் எனக்கு வந்து நன்மையைத்தான் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் வந்து நமக்கு பெருமான் சொல்றார். ஆக அடியார்களுக்கு சிவபெருமானை மனதில் கொண்டு தவம் பண்ணுகிறவர்களும் திருமுறைகளை படிப்பதற்கு சமம். அதாவது நீங்க தவம் தவம்னு காட்டுக்கெல்லாம் எதுவும் போவேணாம்ப்பா. ஞானசம்பந்தனாகிய நான் பாடிய இந்த தமிழ் பாமாலைகளை சிவபெருமான் மீது அன்போடு காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவை என்ற பதிகத்தைப் போல சிவபெருமான் மீது அன்பாக இந்த திருமுறை பாடல்களை யார் ஞானசம்பந்தருடைய பாடல்களை பாடுகிறார்களோ அதுவே தவம்தான் அப்படின்னு சொல்லி ஞானசம்பந்த பெருமான் சொல்லுவார். அண்ணாமலை பதிகத்தில், திருவண்ணாமலை பதிகத்தில் அப்படி அழகாக சொல்லுவார். ஆக இந்த கதை தான் இந்த பாட்டுக்கு பொருள். அந்த மூகாசுரன்கிற அசுரனை ஒரு காட்டுப்பன்றி வடிவம் கொண்டு அவனை அழிக்க செல்லும் போது இறைவன் தேவியோடு எழுந்தருளி வந்து அந்த பன்றியை கொன்று அர்ஜுனருக்கு பாசுபதம் கொடுத்த கதை தான் இந்த பாடல் நமக்கு மாணிக்கவாசகர் அருளுகிறார். இதனால இறைவன் திருவடி சூட்டிய பின் ஐம்புலன்கள் அவா அடக்கும் என்பது கூறப்பட்டது. சிவபெருமானாருடைய திருவடி அவர் மீது நடக்கும் திருவடி என் தலைமேல் நட்டமையால் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொன்னார் இல்லையா? மிதிக்கும் திருவடியின் தலைமேல் வீற்றிருப்ப கதிக்கும் பசுபாசம் ஒன்று இல்லோம். அப்படி பசுபாசங்களாகியும் அறுத்து இந்த உடம்பில் இருக்கிற அந்த ஐம்புலன்களையும் சிவபெருமானுடைய திருவடி நம்ம தலையில பட்டா அனைத்தும் அடங்கி போகி நம்மை தூய்மை செய்து நம்மளை சிறப்பித்து நம்மளை வாழ வைப்பார் என்பதை இந்த 10 பாடல்களிலும் பெருமான் நமக்கு கூறுகிறார், அருளுகிறார். ஆகையினால சிவபெருமானாருடைய திருவடி நம்மளுடைய தலைமேல படணும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நாம் சிவபெருமானாரிடத்துல அன்புடன் ஒரு திருமுறை பாடல்களை ஓதி நாளும் நலம் பல பெற்று வளமோடு வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா சிவா. திருச்சிற்றம்பலம்.